ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் கொண்டு வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை பெறப்போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரனும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க இனிமே விஸ்வரூபம் கொண்டு எழப்போறீங்க. அதாவது வருகின்ற டிசம்பர் 20ஆம் தேதி முழு சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் மிகப்பெரிய வாய்ப்புகளும் மிகப்பெரிய பதவிகளும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் உங்க வாழ்க்கையில மிக அதிக அளவிலான பணத்தையும் சம்பாதித்து நீங்க உங்க வாழ்க்கையில வெல் செட்டில் ஆக போறீங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது சனி பெயர்ச்சியானது கடந்த மார்ச் மாதம் வந்து ஒரு சனி பெயர்ச்சி நடந்தது. அது வந்து ஒரு சின்ன சனி பெயர்ச்சி தான், சரிங்களா? ஆனால் முழுமையான சனி பெயர்ச்சி எப்போனா இப்போ வர்ற டிசம்பர் 20ஆம் தேதி தான் முழுமையான சனி பெயர்ச்சி. இந்த முழுமையான சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில வெவ்வேறு மாற்றங்கள் வருங்க. அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வச்சிங்களா, ஒரு கட்சி ஆட்சி பிடிக்குதுன்னு வச்சிங்களா, ஒரு சில சலுகைகள் மக்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதுவே அடுத்த ஆட்சியில் எதிர்கட்சி ஆட்சி பிடிக்குதுன்னு வச்சிங்களா, மக்களுக்கு வெவ்வேறு விதமான சலுகைகள் இருக்கும். அந்த சலுகைகள் வந்து வேறுபடும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இத்தனை ஆண்டு காலம் கடந்த 3 வருஷமா நடந்த அந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு வந்து ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இதுக்கடுத்து வருது பார்த்தீங்களா சனி பெயர்ச்சி, அந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் நடக்க போகுதுங்க. கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளோ நீங்கள் துன்பப்பட்டாலும் சரி, துயரப்பட்டாலும் சரி, அத்தனையும் நீங்கி இதுக்கு மேலே அந்த சனி பகவான் உங்களுக்கே ஆதரவாக இருக்க போறாரு. கடந்த காலத்தில் கெடுதல் செஞ்ச சனி பகவான் இனிமே உங்களுக்கு நல்லதை செய்ய போறாரு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு குருவும் சரி, சனியும் சரி, ராகுவும் சரி, கேதுவும் சரி, சுக்கிரனும் சரி, சூரியனும் சரி, செவ்வாயும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குது, சரிங்களா? சூப்பராக இருக்குது. அதாவது என்னுடைய ப்ரெடிக்ஷன் படி, என்னுடைய கருத்துப்படி கடந்த குரு பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள்லாம் நடந்திருக்கும். என்னன்னா, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சொத்துக்கள்லாம் அந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அது உங்கள் பேரில் கரெக்டாக வந்துருக்கும், சரிங்களா? இது எத்தனையோ மேஷராசிக்காரங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி மாற்றங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் இதுக்கு மேலே அதை விட தாண்டி நடக்கும், சரிங்களா? அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். இத்தனை நாள் நீங்கள் வந்து தூங்கி நின்றுருக்கலாம், இல்லை சோர்ந்து போயிருக்கலாம், இல்லைன்னு வச்சிங்களா ரொம்ப வந்து நீங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், சரிங்களா? தூங்கியிருக்கலாம், சோர்ந்து போயினா தோல்வியை தழுவி தூங்கியிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். தூங்குறதுன்னா நம்மளால முடியாதுப்பா அதுக்கு மேலே அப்படின்னு தூங்கியிருக்கலாம், வீழ்த்தப்பட்டிருக்கலாம். எப்படின்னா உங்களுடைய தோல்வியை பார்த்து மற்றவங்க வந்து கேலி கிண்டல் பேசுறது, ஏ இவனால் ஒரு வேஸ்டடா, அவனால் ஒன்றும் முடியாது அப்படின்னு அடுத்தவங்க சொல்லி அதனால் வந்து நீங்கள் வந்து தூங்கின்னு வந்துருக்கலாம், சரி, வீழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இனிமேல் உங்களுக்கு அப்படி கிடையாது, சரிங்களா? நீங்களாம் ஒரு நெருப்பு மாதிரி இத்தனை நாள் வந்து புகஞ்சின்னு தான் இருந்தீங்க. இதுக்கு மேலே தீபமாக எரிய போறீங்க. மிகப்பெரிய அளவில் காட்டு தீ மாதிரி நீங்கள் பத்திக்கிட்டு எரிய போறீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து நீங்கள் வெற்றி மேலே வெற்றியை குவிக்க போறீங்க. அந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தினோம். அதாவது ஒரு திரைப்படத்தில் பாதி படம் வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையா அது தெரியாதுங்க. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தாலே அந்த படம் ஜெயிச்சிரும், சரிங்களா? சில படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்து செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னா அது ஓடாது, சரிங்களா? பாதி படம் வந்து முடிச்சிட்டிங்க, உங்கள் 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 இதில் பாதி திரைப்படம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இடைவேளையில் இப்போ இருக்கீங்க, இடைவேளையில் நீங்கள் தூங்குறீங்களோ இல்லை வந்து நீங்கள் வந்து சோர்ந்து போயிருங்களோ அது தெரியாது. இதுக்கு மேலே வர்ற அந்த மீதி படம் இருக்கு இல்லைங்களா, மீதி பாதி படம் உங்கள் கையில் இருக்குது. அதை வந்து வெற்றி படமாக மாற்றுறது உங்கள் கையில் இருக்குது, சரிங்களா? அதாவது சந்திரமுகின்னு ஒரு படம் வந்து ரஜினிகாந்தோட படம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் வந்தது. அந்த படத்தில் மொதல் பாதி வந்து என்ன அந்த படத்தில் கதைனே யாருக்குமே புரியாது, என்னடா இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது பாதி கொஞ்சம் விறுவிறுப்பாக கொண்டு போய் அந்த கிளைமேக்ஸை நல்ல முறையில் முடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதனாலதான் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதனால் செகண்ட் ஹாஃப் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க, சரிங்களா? இத்தனை நாள் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டீங்க தான், சோதனைப்பட்டீங்க தான், நஷ்டப்பட்டீங்க தான், அழுதிங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சனி பகவான் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? அவர் வந்து ஒரு ஒரு சரியான நீதிமான். அவரை மாதிரி நீதிமான் எதுவுமே கிடையாது. நம்ம மட்டும் லைஃப்ல வந்து சம்பாதிப்போம், ஏதோ பண்ணுவோம். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சில தவறுகளை அவர் திருத்துவார், சரிங்களா? அதை வந்து நம்ம தண்டனைன்னு எடுத்துக்கிறோம், அப்படி எடுத்துக்கூடாது. ஒரு மேஷராசிக்காரர் என்ன பண்ணாரு, நல்ல வசதி அவர். அதாவது ஆரம்பத்தில் வந்து அவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான், சரிங்களா? ஏதோ மிடில்லாம் கிடையாது, லோவர் மிடில், ஒரு ஏழ்மையான குடும்பம்னே வச்சுக்கலாம். அவர் படிச்சுட்டு போய் வேலைக்கு சேர்ந்து அதுக்கடுத்து வந்து ஒரு சில வியாபாரம்லாம் பண்ணார், வேலையிலேருந்து வியாபாரம் பண்ணார். அதனால் அவருடைய வாழ்வாதாரம்லாம் நல்லா உயர்ந்தது. அவர் வந்து பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க நல்ல முறை பணத்து மேலே இருக்கிற மாதிரி இதே போயிட்டுது அவருக்கு. யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்டால் அனுப்பி விட்றது எல்லாமே உதவி தான், கடன் கிடையாது. கடன்னா வச்சுக்க, நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா அதை திருப்பி கொடுக்கணும், அது வந்து கடனை. இது வந்து உதவியாக கொடுக்குறது. யாராவது உதவி கேட்டால் உதவி கொடுக்குறது, சொந்தக்காரங்களுக்கு உதவி கொடுக்குறது. எல்லாரும் வந்து இவர் சம்பாதிக்கிற பணம் வந்து கொடுத்துக்கினே இருக்காரு, எதுவுமே சேமிச்சு வைக்கல, சரிங்களா? கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது சிலவங்க வந்து ஒரு 25,000 ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, இந்த அர்ஜென்ட்டுன்னு உடனே கொடுத்துருவாரு. அப்புறம் வந்து நான் ஒரு பெரிய தொழில் ஆரம்பிக்கிறேன், அதுக்கு இப்போ முக்கியமாக தேவை அப்படின்னா அது கொடுத்துருவாரு. எந்த பணமும் அவருக்கு ரிட்டர்ன் வந்ததே கிடையாது. இந்த மாதிரியே ஒரு 7-8 வருஷம் பண்ணின்னு இருக்காரு, சரிங்களா? 7-8 வருஷம் பண்ண பிறகு அவருக்கு என்ன நடக்குதுன்னா, அவருக்கு வேலை போகுது, சரிங்களா? வேலை போன பிறகு அவருக்கு தொழிலும் கை கொடுக்கல, வேலையும் போச்சு, தொழிலும் கை கொடுக்கல. கிட்டத்தட்ட அவர் ஒரு 2-3 வருஷம் ஏதோ கொஞ்சம் சர்வே பண்ணிடுறாரு. அதுக்கடுத்து ஒரு 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ரொம்ப அவர் என்ன சொல்றது, நினைச்சே பார்க்க முடியாத ஒரு வறுமை அவரை வாட்டுது. கடனாளியா மாறுறாரு. கடன்காரங்களாம் கடத்தை கேட்டு நச்சரிக்கும் போது தான் அவருக்கு பணத்தோட அருமை தெரியுது. ஓ, நம்ம இப்படி இப்படிலாம் கொடுத்துட்டோமே, இவங்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டோமே, அந்த பணம்லாம் இன்னைக்கு நம்ம ஒழுங்காக வச்சிருந்தா பல கோடியில் இருக்குமே, நம்ம இந்த மாதிரி இது பண்ணிட்டோமே. இப்போ இந்த தண்டனை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க சனி பகவானை, அவர் பண்ற தப்பை வந்து கடைசி வரைக்கும் பண்ணி தான் இருப்பார். அவர்கிட்ட எந்த எந்த பணமும் அவர்கிட்ட தங்கி இருக்காது. அது கடைசி வரைக்கும் வந்து அது வந்து என்ன ஆகும், கடைசி வரைக்கும் அவர் வந்து சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் அடுத்தவங்களுக்கு தானமாக தான் கொடுத்துட்டு போனோம். அது தப்பு இல்லைங்களா? இப்போ உணர வச்சிருக்காருல்ல, இதுக்கு மேலே அவர் நடுத்தெருவில் 100 ரூபா இல்லை 10 ரூபாய்க்கெல்லாம் கையேந்திட்டாராம். சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் கொண்டு வந்துட்டாரு. இதுக்கு மேலே அவர் அந்த தவறை பண்ண மாட்டாரு. சரிங்களா? அவர் வந்து இது வந்து இந்த பணத்தை கொடுத்தெல்லாம் அவர் வந்து ஒரு தப்பாவே அவர் நினைக்கல. ஓ, நம்ம வள்ளல் அப்படின்ட்டு கொடுத்தோம். ஆனால் வாங்கினவன் யாரும் நன்றி உள்ளவங்க கிடையாது. தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். ஒருத்தர் பசியோட போறாங்கன்னா அவர்கிட்ட ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கொடுத்துருந்தாப்பா சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சும்மா சொந்தக்காரன்ற பேரில் வந்து கேட்குறவங்களாம் கொடுக்குது. அதாவது மேஷராசிக்காரங்களுடைய தன்மை ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்களா? உங்களுக்கு கிட்ட பணம் இருந்துன்னு வச்சுக்க, உங்ககிட்ட பணம் இருந்து நீங்கள் நல்லா தகுதியாக ஒரு அந்தஸ்தான் கௌரவமாக இருந்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்களாம் உங்களை தெய்வமாக பார்ப்பாங்க. தெய்வமாக எதுக்கு தெரியுமா பார்ப்பாங்க? இந்த மாதிரி என் பையனுக்கு ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடு, எனக்கு வந்து மாதிரி ஒரு உதவி தேவைப்படுது, பணம் கொடு, இப்படி பார்ப்பாங்க. உங்களை தெய்வமாக பார்த்து உங்ககிட்ட இருந்து பணம் வாங்குவாங்க, உங்ககிட்ட இருந்து உதவி வாங்கிறதுக்கு பார்ப்பாங்க. இதுவே நீங்கள் கடனாளி ஆயிட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. உங்களை வந்து கண்டு காட்டி கூட பரவாயில்ல, உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன செய்வாங்கன்னா, அவன் வந்து ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அவங்க சொந்தக்காரன் சொல்றதுக்கே தகுதி நமக்கு தகுதி இல்லை. அவங்களுடைய ஒரு ஒரு அவங்க வீட்டு ஃபங்க்ஷனு கூட உங்களை கூப்பிடலாமான்னு யோசிப்பாங்க. சரிங்களா? இதுதான் மேஷ ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற சொந்தக்காரங்களுடைய தன்மை. உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆகா அப்படியே தெய்வமா இது பண்ணுவாங்க, அப்படியே நீங்க உருகிடுவீங்க. இப்ப கடவுள்கிட்ட பக்தன் மனம் உருகி கேட்டா கடவுள் கொடுக்குறாரா இல்லையா? அவன் வந்து தவறு பண்ணக்கூடிய பக்தனாவே இருந்தாலும் அவன் மனம் உருகி கஷ்டப்பட்டு மனம் உருகி வேண்டாம் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி உங்ககிட்ட அப்படியே சும்மா அந்த தேன் சொட்ட சொட்ட பேசி உங்களை உயர்த்தியும் அவங்கள தாழ்த்தியும் நீங்க இருக்கிறதால தான் வந்து அவங்க வாழற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து உங்ககிட்ட பணத்தை வாங்கி போடுவாங்க, உதவி வாங்கி போடுவாங்க. இதுவே நீங்க வந்து கஷ்டப்படுற காலத்துல கடனாளி ஆயிட்டீங்கன்னு வச்சுங்களா, உங்களை வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறது கூட யோசிப்பாங்க. அவன்கிட்டலாம் என்ன இருக்கு, இதுக்கு மேலே அவனை கூட்டு என்ன பண்ண போறோம், அவன் என்ன, அவனை பத்தி பேசாத, அவனை பத்தி பேசினாலே வேஸ்ட்டு, நம்ம டைம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து இதை வந்து கரெக்டான இதில் புரிய வச்சிருப்பார் சனி பகவான். சரிங்களா? யார் யாருக்கு ஒரு தகுதியானவனு கொடுக்கலாம், தகுதி இல்லாதவனு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஒருத்தவன் பைக்கில் வந்துட்டு இருந்தான், ஒரு டூ வீலரில் நல்லா பைக் ஓட்டிட்டு வந்தான். வழியில் வந்து ஒருத்தர் பேண்ட் சட்டை போட்டுன்னு நல்லா ஐடி கார்டெலாம் மாட்டிக்கின்னு ஒரு அவருடைய கம்பெனி பஸ்ஸோ ஏதோ அவருக்கு ஆஃபீஸ் லேட் ஆகுது போல் கை காட்டினாரு, நிறுத்தினான். இந்த மாதிரி எங்கே போகணுன்னா இந்த மாதிரிங்க அந்த இடத்துக்கு போகிறோன்னா, சரிங்க வாங்க நாங்கள் அந்த வழியாக தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையே கொண்டு போய் விட்டாங்க. சரிங்களா? அது உதவி. சரிங்களா? இப்போ நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஒருத்தர் ஒரு ஆஃபீஸுக்காக வெயிட் பண்ணுறாரு, அவருக்கு பஸ் இல்லையோ என்னவோ தெரில, அவர்கிட்ட டூ வீலர் இல்லையோ இல்லை அவருக்கு அவருடைய கம்பெனி வாகனத்தை விட்டுட்டாரோ இல்லையோ தெரில, அவர் லிஃப்ட் கேட்குறாரு, கொண்டு போய் நீங்கள் போகிற வழியில் அவர் எங்கே சொல்கிறாரோ அங்கே இறக்கி விட்டு போகிறீங்க, அது உதவி. சரிங்களா?
இன்னும் ஒன்று சொல்கிறேன்னா, நீங்கள் பைக்கில் போகிறீங்க, ஒருத்தன் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு கை காட்டுறான், நிறுத்துறீங்க, சரிங்களா? அவன் ஏதோ தவறு பண்ணிட்டு வரான், சரிங்களா? இப்போ வந்து குடிச்சிட்டே வரான்னு வச்சுக்கலாம், நீங்கள் பைக்கில் ஏற்றிக்கிறீங்க, போகும்போது அவன் உங்கள் மேலே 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 உழறான். உங்கள் மேலே உழறான்னா அவன் மேலே இருக்கிற அந்த அந்த ட்ரிங்க்ஸ் சுமல் உங்கள் மேலேயும் அது தொத்திக்கும், சரிங்களா? அப்புறம் ஒரு இடத்துல என்னடா பண்ண, ஏன்னா மேலே மேலே உழறான், அந்த அந்த ட்ரிங்க்ஸ் வாசனைலாம் உங்கள் மேலே அடிக்குது. சரி ஏற்றியாச்சுன்னு கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டு நீங்கள் போடுறீங்க, உங்கள் மேலே முழுக்க அடிக்கும் அந்த வாடை, சரிங்களா? உங்கள் ஆஃபீஸில் என்ன ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஸ்மெல் மாதிரி அடிக்குது அப்படின்னு. இது உதவி கிடையாது, சரியா? தகுதியானவங்களுக்கு பார்த்து உதவி பண்ணணும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்களை கௌரவமாக கடவுள் மாதிரி கும்பிடுவாங்க, சரிங்களா? இதுதான் சொந்தக்காரங்க. நீங்கள் உங்கள் கடனாளியாக மாறிட்டீங்க, வாழ்க்கையில் விழுந்துட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்களை வந்து எள்ளி நகையாடாமல் விட மாட்டாங்க, கேலி கிண்டல் பண்ணாமல் விட மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை வந்து அவங்க வந்து உங்களை சொந்தக்காரன்னு சொல்கிறதுக்கே வந்து அவங்க வந்து கூச்சப்படுவாங்க இல்லை, ஒரு மாதிரி சொல்கிறதுக்கே அவங்க தயங்குவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்டவங்க தான் மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்க சொந்தக்காரங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? புது முயற்சி, புது நம்பிக்கை, புது நாள், சரியா? இன்னைக்கு முயற்சி பண்ணலாம், நாளைக்கு நான் முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? பரவாயில்லையா, இன்னைக்கு நான் அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டேன், நேற்றோட இன்னைக்கு பரவாயில்லையா, சரி உடனே நாளைக்கு இன்னும் நம்ம முயற்சி பண்ண முடியுமான்னு அந்த ஆர்வத்தோட பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம அந்த வேலையை செய்யணுமா அப்படின்லாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? முடியும் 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 5 டைம் சொல்லிட்டேன், சரிங்களா? அப்போ அதாவது முடியும் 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 5 டைம் சொல்லிட்டேன்னா ஈக்குவல் டு முடியாது ஒரே ஒரு டைம். இந்த ஒரு 5 டைம் முடியும்னு சொல்றதுக்கும் ஒரு டைம் முடியாதுன்னு சொல்றதுக்கும் சமம். ஏன்னா நெகட்டிவை நினைக்கக்கூடாது. நெகட்டிவ் நினைச்சா அதுக்கு இருக்கிற பவரே வேற. நெகட்டிவ் நினைக்கவே கூடாது. பாசிட்டிவாக நினைச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். செவ்வாய்க்கு நம்ம போகணும்னு நம்ம வந்து முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கலாம், தடிக்கிட்டு நிலாவிலையாவது விழலாம், சரிங்களா? நம்ம வந்து நிலாவுக்கு போகணும்னு நினச்சா மொட்டை மாடி உயரம் கூட ஏற முடியாது, சரிங்களா? அதுதான் நெகட்டிவ்க்கும் பாசிட்டிவ்க்கும் உள்ள வித்தியாசம். நெகட்டிவ் ஈஸியாக நம்ம ஒரு செகண்டில் ஒரு பாட்டில் இருக்குது, கண்ணாடி பாட்டில், ஒரு செகண்டில் அந்த பாட்டிலை உடைக்க முடியும். அதே ஒரு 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 மணி நேரம் கிடையாது, 2 மணி நேரம் ஆனாலும் அதை உருவாக்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? இந்த சனி பயிற்சி பிறகு சூப்பராக வருவீங்க. யாரை யாரெல்லாம் வாழ்க்கையில் அதிகமாக அடிப்பட்டாங்களோ, மிதிப்பட்டாங்களோ, காயம்பட்டாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் சாதிப்பாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் உங்களுக்கு நடந்துன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரங்க இனிமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுக்கு முன்னால் வந்து வேலை போயிருக்கலாம், சரிங்களா? இல்லைப்பா எனக்கு வேலை போயிடுச்சுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ அந்த சனி பயிற்சி பிறகு உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் நான் சொல்லலைங்க, வேலையும் கிடைக்கும், சொந்தமாக தொழிலும் ஆரம்பிப்பீங்க. நான் ஒரு 20, 30, 50 பேருக்கு நீங்கள் வேலையும் போட்டு கொடுப்பீங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நேரம் அது. அதாவது ஒருத்தர் ஒரு மேஷராசிக்காரர் என்ன பண்ணார், ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் அவர் சுத்தமாக வேலை போயிடுச்சு. அப்புறம் வந்து அவர் என்ன பண்ணார், நல்ல பெரிய கம்பெனியில் நல்ல ஒரு வேறு லெவலில் நல்ல ஒரு பதவியில் இருந்தவர். அவருக்கு வேலை போயிடுச்சு. வேலை போனதும் என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நாள் அங்கே இருந்து பார்க்குறாரு. அவரால் அதுக்கு மேலே ஓட்ட முடியல அவரால், ஏன்னா செலவு அதிகமாகுது. நல்லா சொகுசாக இருந்தவர். அப்புறம் வந்து வேறு ஏதாவது அங்கே வந்து வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியுமான்னு பார்க்குறாரு. சும்மா மாதம் ஒரு 20,000 சம்பளத்துலையாவது, அதுவும் வந்து அவருக்கு தகுதி ஒத்து வரல. சரின்னு ஊருக்கு வந்துடுறாரு. ஊருக்கு வந்த பிறகு இந்த இப்போ அந்த 2023 ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி நடந்தது இல்லைங்களா, அதுக்கடுத்து வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி இதுக்கு மேலே நீங்கள் வேலைலாம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லி அனுப்புனதும் அவர் வந்து அப்ளை பண்ணுறாரு. அவருக்கு வந்து இன்டர்வியூ வருது. சரிங்களா, ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வருது. அவரும் போகிறாரு. போனால் அவர் சொந்த ஊர்லேருந்து போகிறாரு சென்னைக்கு. சென்னையில் அது வேறு ஒரு ஏரியா, அவர் அந்த ஏரியாவுக்கும் அவருக்கும் அந்த அளவுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த ஏரியாவுக்கு அவர் போனதும் இல்லை. போகும்போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு 1000 தடங்கள். சரிங்களா, அவரோட பயோடேட்டா கூட அவருக்கு இல்லை. சரி அங்கே போய் எடுத்துக்கலான்னு பார்த்தா ப்ரௌசிங் சென்டர்லாம் ஏகப்பட்ட ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்டர் ஒர்க் ஆகலை, அது ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட தடங்கள் வருது. வெய்ய நாள் வேற. அப்படியே வந்து அவர் மேலே ஃபுல்லாக வேர்த்து ஓடுது. சீப்பும் எடுத்தும் போகல, காலையில் சாப்பிடலை. ஏன்னா இன்டர்வியூவோட பயம், அந்த ஃபியர், அந்த போய் நம்ம எப்படியோ அட்டன் பண்ணிடணும். அதேமாதிரி சீப்பு எடுத்தும் போல, கர்ச்சிப்பு இல்லை, சட்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. சரி திரும்ப போயிடலாமான்னு பார்த்தா இதுக்காகத்தானே நம்ம நைட்டுலேருந்து கிளம்பி வந்தோம், எப்படி போகுது, எப்படி திரும்ப போகிறதுன்னு அவருக்கு வேறு ஏதாவது ரொம்ப வறுமையில் வேறு இருக்குமே, நம்ம எப்படியாவது நம்ம போயிடும், அந்த அந்த கம்பெனி வாசப்படியாக போய் மிதிச்சிட்டு வந்துடும், போயிட்டு மனைவி கிட்ட நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவர் வராரு. வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா வெவ்வேறு வழியை சொல்லி விட்டுறாங்க. அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு பதில் வேறு வேறு ஏரியாவுக்குலாம் வழியை சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சி ஒரு மதியம் ஒரு 2 மணிக்காக தான் போகிறாரு. 11 மணிக்கு போகிற இன்டர்வியூக்கு மதியானம் 2 மணிக்கு போய் அவர் இந்த மாதிரி டிலே பண்ணதுக்கான காரணத்தெல்லாம் சொல்கிறாரு அங்கே இன்டர்வியூவில். இந்த மாதிரி ஆயிடுச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்றதும். அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அவர் வந்து அந்த இன்டர்வியூவில் ஒழுங்காக சொன்னாரா இல்லையா அது தெரியாது. இவர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தார் இல்லைங்களா, எவ்வளோ சேலஞ்சிங்க அவர் அனுபவிச்சார், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சார், என்னென்னமோ பண்ணார். ஆனால் பண்ணின பிறகு அவருக்கு அந்த வேலை கிடைச்சிது. சரிங்களா, எதுக்கு சொல்கிறேன்னா அந்த வேலை வந்து அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து போனார் பார்த்தீங்களா, அந்த நாள் அவருக்கு வேலை கிடைச்சிது. இப்போ என்னது தெரியுங்களா, உங்களுக்கு வெளிநாடு வேலையும் கிடைக்கும், இங்கேயும் வேலை கிடைக்கும். அதேமாதிரி அந்த ஒரு வேலையோட கிடையாதுங்க, நீங்கள் 50 பேருக்கோ 100 பேருக்கோ வேலை போட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய முதலாளி ஆவீங்க. சரிங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி பிறகு சனியும் சரி, குருவும் சரி, ராகுவும் சரி, கேதுவும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதை வெற்றியாக மாற்றுவாங்க. நீங்கள் தூங்குனீங்கன்னா அவங்களும் தூங்குவாங்க, நடந்தால் அவங்களும் நடப்பாங்க, ஓடனீங்கன்னா அவங்களும் ஓடுவாங்க, பறந்தீங்கன்னா அவங்களும் பறப்பாங்க, எல்லாமே வெற்றியாக மாற்றுவாங்க. ஆகையால் நீங்கள் நல்ல முறையில் முயற்சி பண்ணுங்கள். இந்த உலகத்துக்கு நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா, இதுக்கு மேலே நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் உங்களுடைய முயற்சி பண்ணி ஜெயிச்சிங்கன்னா நாளைக்கு வரப்போகிற செலவெல்லாம் 100 ரூபாயிலேருந்து எடுத்து 1 ரூபாய் செலவு பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, நாளைக்கு வர்றதெல்லாம் பெரிய பெரிய செலவாக வரும். குழந்தைங்களுடைய கல்வியாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், அவங்கள செட்டில் பண்ணி விட்றதா இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். அந்த பணத்தெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் திரும்ப அதை மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆகையால் இப்போவே நீங்கள் எல்லாத்தையும் பணத்தை நீங்கள் கோடீஸ்வரனாக மாறக்கூடிய தகுதி இருக்குது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். இந்த காலத்தில் நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய காலம் வந்துடுச்சு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் ஒரு கௌரவமான வேலை, கௌரவமான தொழில், நிலையான வருமானம், தேவைக்கு அதிகமான பணம், கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை, கௌரவத்தையும் அந்தஸ்தையும், மிகப்பெரிய வாய்ப்புகளையும், மிகப்பெரிய எட்டி தொட முடியாத உயரத்தையும், மிகப்பெரிய பதவிகளையும், சரிங்களா, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய சனி பெயர்ச்சி இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளனா வரணும். அதே மாதிரி உங்களை யார் யாரெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்கன்னு நம்பினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். அப்படி ஒரு அருமையான காலகட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? அதே மாதிரி எப்பயும் நம்பிக்கை தேவை. புது நாள், புது நம்பிக்கை, புது முயற்சி, சரிங்களா? ரிசல்ட்டு வருது வரல, உங்கள் வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க, உங்களுக்கு ரிசல்ட்டு தானாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.